ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மக்களை என்னை மட்டுமே வணங்குங்கள் என்று தாவா செய்கிறான். இரண்டாவதாக அல்லாஹ் அனுப்பிய இறை தூதர்களை பாருங்கள். அனைத்து இறை தூதர்களுடைய தாவா என்னவாக இருந்தது? அவர்கள் சொன்னார்கள், யா கௌமி உபுதுல்லாஹ் மா லகும் மின் இலாஹின் கைரு. என் சமுதாய மக்களே, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை என்று அவர்கள் சொல்லவில்லையா? அத்துணை இறை தூதர்களும் அதைத்தானே சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அந்த தூதர்கள் எல்லாம் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவர்கள் தாவா செய்திருக்கிறார். குர்ஆனிலே நீங்கள் பக்கம் பக்கமாக பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த குர்ஆன் தாவாவுடைய காட்சிகளை நமக்கு நம்முடைய கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வந்து காட்டுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தந்தை தன் மகனை பார்த்து தாவா செய்கிறார். யா புனையா இர்கப் மானா, என்னை பற்றிக்கொள் என் மகனே, என்னை நிராகரித்து நீ காஃபிராகி விடாதே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்த்து தாவா செய்திருக்கிறார். அருமை சகோதரர்களே, வலா தகும் மஅல் காஃபிரின், என்னை நிராகரித்து நீ, இறைவனை நிராகரித்து நீ காஃபிராகி விடாதே. மகன் தந்தைக்கு தாவா செய்கின்ற காட்சி அந்த சரிதை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மகன் தன்னுடைய தந்தையை பார்த்து தாவா செய்கிறார். என் அருமை தந்தையே, பார்க்க முடியாத, கேட்க முடியாத, எந்த உதவியும் செய்ய முடியாத இந்த சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையை பார்த்து தாவா செய்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, மேலும் அல்லாஹ் சிறப்பாக அங்கே எடுத்து காட்டுகிற பலவாறு அள்ளி தெளித்திருக்கிறான். சிறைச்சாலையிலே இருந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சூழ்நிலை காரணமாக அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த சிறைவாசிகளை பார்த்து சொல்லுகிறார், என் அருமை சிறைவாசிகளே, பல்வேறு முரண்பட்ட கடவுளர்கள் சிறந்தவையா அல்லது அனைத்தையும் அடக்கி ஆடுகின்ற ஒரு இறைவன் சிறந்தவனா என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்கே சிறைச்சாலைக்குள்ளே தாவா செய்கிறார். நாம் பார்க்க வேண்டும் குர்ஆனிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சிறைச்சாலையிலே மட்டுமல்ல அங்கே அழைப்பு பணி, மாறாக அரண்மனையிலே நடக்கிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். நீ இந்த ஃபிரௌனிடத்திலே செல், அவன் வரம்பு மீறியவனாக இருக்கிறான், அவன் வரம்பு மீறக்கூடாது என்று சொல் என்று மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பிய பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னன் தனியாக அரண்மனைக்கு சென்று ஃபிரௌனை பார்த்து சொல்லுகின்றார்கள், இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் உங்கள் பால் அனுப்பப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஒரு ரசூலாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, வஅல்லா தஅலு அலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு எதிராக அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய உங்களால் முடியாது, நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்று தைரியமாக எடுத்து சொன்னார்களே, அதுதான் தாவா. குர்ஆனிலே நமக்கு காட்டப்படுகின்ற இந்த சம்பவங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு மன்னன் ஒரு அரசிக்கு கடிதம் எழுதுகிறார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல்கீசுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை அந்த அரசி படித்து காட்டுகிறாள். இன்னஹு மின் சுலைமான், இது சுலைமான் இடத்திலே எனக்கு ஒரு முக்கியமான கடிதம் வந்திருக்கிறது என்று அமைச்சர் பெருமக்களை பார்த்து பல்கீஸ் சொல்லுகின்றார். வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அந்த கடிதம் அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயர் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ் தஅலு அலையா முஸ்லிமீன், அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்கள் வரம்பு மீறாமல் முஸ்லிமாக நீங்கள் வர வேண்டும் என்று சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாவா செய்த கடிதத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றானே. இது எல்லாம் இறை தூதர்கள் செய்த தாவா. அல்லாஹ் தாவா செய்கிறான், இறை தூதர்கள் தாவா செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முதல் வஹி வந்த மாத்திரத்தில் அந்த குகையை விட்டு வெளியே சென்றவர்கள் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த மடியிலே கடைசி மூச்சு விடுகின்ற வரை அவர்களுடைய முழு நேர பணி எதுவாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அதே சிந்தனை தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒட்டிய வயிறு, இரண்டு கற்கள் கட்டி இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலும், இரண்டு செங்கற்கள் கட்டியிருந்த நிலையிலும், வாயிலே அடிபட்டு செங்குருதி உமிழ்நீரோடு கலந்துவிட்ட அந்த நேரத்திலும், மக்கத்து கடை வீதிகளிலும், மதீனத்து சந்தை தெருக்களிலும், மீனாவிலே இருக்கக்கூடிய கூடாரங்களிலும், அரபாத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட்டங்களிலும், பின்னால் அபு லஹப், அபு ஜஹல் பின்னால் வசைபாடி கொண்டிருக்க, கல்லால் சிறுவர்கள் அடிக்க, ஆசை வார்த்தைகளை காட்டி ஒரு புறத்திலே உங்களுக்கு பெண்கள் மீது மோகம் என்று சொன்னால் நாங்கள் பேரழகிகளை கொண்டு வந்து வைத்து விடுகிறோம், உங்களுக்கு பணத்தின் மீது மோகம் என்று சொன்னால் நாங்கள் உங்களை பேரரசனாக கஜானாக்களை எல்லாம் கொண்டு வந்து கொட்டி விடுகிறோம், உங்களுக்கு தலைமை பதவி விருப்பம் என்று சொன்னால் எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறோம், ஆனால் நீங்கள் இந்த தாவா பணியை அல்லாஹ் ஒருவன் தான் என்று அழைக்கக்கூடிய அந்த பணியை நீங்கள் செய்யக்கூடாது என்று அவர்கள் மீது அவர்களுக்கு ஆசை வார்த்தைக்கு சொன்னார்கள், பயமுறுத்தினார்கள், மிரட்டினார்கள், விரட்டினார்கள், அவர்களை துன்புறுத்தினார்கள். இருந்தாலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தைரிய மனிதர் சொன்னார்கள், ஒரு கரத்திலே நீங்கள் சூரியனை வைத்துவிட்டு இன்னொரு கரத்திலே சந்திரனை கொடுத்துவிட்டு இந்த அழைப்பு பணியை நிறுத்திவிடு சொன்னால் கூட நான் நிறுத்த மாட்டேன் என்று சொன்னார்களே.
சற்று சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதுதான் தாவா. அவருடைய துவாக்களில், அவருடைய இறைஞ்சுதல்களில், அவருடைய உதட்டின் அசைவுகளில், அவருடைய சிந்தனைகளில், அவருடைய உறக்கத்தில் ஒரே சிந்தனை தான் அழுத்திக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தாவா. அவர்கள் யூதனுடைய ஜனாதா சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் அழுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார சொல்லலாம், இறந்து போனவன் செத்து போனவன் யூதனாயிற்றே என்று சொல்லுகின்ற பொழுது, நான் இருக்கின்ற பொழுது ஒருவன் காஃபிராக மரணிக்கின்றானே, நரகவாதியாக செல்கின்றானே என்கின்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொன்னார்களே. அவர்களிடத்தில் வேலை செய்த சிறுவன் உடல்நிலை சரியில்லாத பொழுது அவனை பார்க்க சென்றார்கள். யூத சிறுவன் அவனுடைய தலையை தடவி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சொன்னார்கள், சிறுவனே நீ முஸ்லீம் ஆகிவிடு. அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான். அந்த தந்தை சொல்லுகிறார், முஹம்மது பின் அப்துல்லா எதை சொல்லுகிறாரோ அதை செய். உடனே அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். சிறுவனாக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர், நண்பர்கள், எதிரிகள் என்று யாராக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்த பணி எது என்று சொன்னால் இந்த தாவா பணிதான். இகாமத்தே தீனுடைய திறவுகோல். நாம் இந்த உலகத்திலே தீனை இகாமத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய துவக்க புள்ளி எது என்று கேட்டால் தாவாதான். அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதுதான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, திராட்சை தோட்டத்திலே மயக்கமடைந்து விழுகின்ற நேரத்தில் அந்த தொழிலாளி கொண்டு வந்து திராட்சை பழங்களை கொடுக்கின்ற பொழுது அதை வாங்கி கொண்டு கூட அந்த தொழிலாளியிடத்திலே அந்த மயக்கமடைகின்ற நேரத்திலே காலுடைய பாதங்கள் ரத்தத்தினால் தோய்ந்துவிட்ட நேரத்தில் கூட நீ யார் என்று கேட்டு அவனுக்கு இஸ்லாத்துடைய தாவா கொடுத்தவர்கள் அல்லவா நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாவாவுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிய வேண்டாமா? அருமை சகோதரர்களே, என்ன காரணம் தெரியுமா? ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான், யா அய்யுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக. தூதரே, அல்லாஹ்விடத்திலிருந்து உமக்கு என்ன இறக்கப்பட்டதோ அதை உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்லி விடுவீராக. வ இல்லம் தஃஅல் சொல்லுகின்றார்கள், ஃபமா பல்லக்த ரிசாலத்தே, நீங்கள் இந்த பணியை செய்யாவிட்டால் தூதுத்துவ பொறுப்பை நிறைவேற்றியவராக கருதப்பட மாட்டீர் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த பொறுப்பு உணர்ச்சி மிக்கவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரு தெருவாக சொன்னார்கள். அமீரே ஜமாத் அவர்கள், உணவு அது என்றைக்காவது ஒரு நாள் சுவையாக, என்றைக்காவது ஒரு நாள் 3 நாட்களுக்கு ஒரு முறை, 4 நாட்களுக்கு ஒரு முறை சமைக்கப்படுகின்ற பொழுது அங்கே பயண கூட்டம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதை விட்டுவிட்டு ஓடுகிறார்கள். சாப்பாடு பிறகு சாப்பிட்டு விடலாம், ஆனால் அந்த பயண கூட்டம் சென்று விட்டால் அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் தான் என்ற செய்தியை யார் சொல்லுவார்கள் என்ற கவலை இருந்ததை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.